எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC group four சிலபஸில் கவர் ஆகக்கூடிய சுட்டு எழுத்துகள் இந்த தலைப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சுட்டு எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் நியூ சிக்ஸ்த்து தமிழில் வந்து கவர் ஆகும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா மயங்கொலி சொற்கள், இணை எழுத்துக்கள்லாம் நம்ம தனித்தனி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது போல் தொடர்ந்து ஒவ்வொரு தலைப்பையும் நீங்கள் தனித்தனி வீடியோவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு அவன், அவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துகளே காரணம் ஆகும். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துகளுக்கு சுட்டு எழுத்துகள் என்று பெயர். அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துகளும் சுட்டு எழுத்துகள் ஆகும். ஆனால் இன்று உ என்னும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. சுட்டு எழுத்துகள் அப்படிங்கிறது மொத்தமாக மூணு எழுத்துகள் வந்து இருக்குது, அ, இ, உ. ஆனால் உ அப்படின்ற எழுத்து வந்து சுட்டாக இப்போ வந்து நம்ம பயன்படுத்துறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஃபஸ்ட்டு அகச்சுட்டு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அகச்சுட்டு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவன், இவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துகள் பொருத்த பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துகள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அகத்தேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். அதாவது அவன், இவன், இது, அது இதெல்லாம் வந்து இதில் சுட்டு எழுத்துகள் அப்படின்றது என்னது? ஈ இருக்குது, அ இருக்குது, இ, ஈ, அ. ஓகேவா? இதை நம்ம நீக்கிட்டோன்னு வச்சுங்களேன், வன், வன், தூ, தூ அப்படின்னு இருக்குது. இதில் எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஓகேவா? இதில் சுட்டு எழுத்துக்கள் நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரது கிடையாது. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். சுட்டு எழுத்துக்கள் நீக்கணும்னா பிற எழுத்து பொருள் தராது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அகச்சுட்டு அப்படின்னு நம்ம ஈஸியாகவே சொல்லிடலாம். ஓகேவா? அடுத்து புறச்சுட்டு அப்படின்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு அப்படின்னு அழைக்கப்படும். இதில் சுட்டு எழுத்துக்களை நீக்கிறீங்களேன், அ, இ, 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 ஓகேவா? இது கிடையாது. இதெல்லாம் நீக்கிட்டோம்னா வானம், மலை, நூல் அப்படின்ற ஒரு பொருளை வந்து தருது. சுட்டு எழுத்துக்கு நீக்கினாலுமே ஒரு பொருள் அப்படின்றது அதில் வந்து இருக்குது. இது மாதிரி வந்து வந்துச்சு அப்படின்னா இது வந்து புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிடலாம். சுட்டு எழுத்துக்களை நீக்கணும்னா பொருள் தரலைன்னா அகச்சுட்டு, பொருள் தந்ததுன்னா புறச்சுட்டு, அவ்வளோதான் கான்செப்ட். ஓகேவா? அடுத்து அண்மை சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாமா?
இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லுவோம் இல்லையா? இவன், இவர், இது, இவை, இம்மரம், இதெல்லாம் கவனிங்க. இதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்வது. இச்சொற்கள் நம் அருகில், அதாவது அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்னன்னா ஈ. ஓகேவா? ஈ அப்படின்றதான் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? ஈ. ஓகேவா? அடுத்து சேய்மை சுட்டு. சேய்மைனா தொலைவு அப்படின்னு அர்த்தம். அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். இச்சொற்கள் தொலைவில், அதாவது சேய்மையில் உள்ளவற்றை சுட்டுகிறது. எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து அ. ஓகேவா? அண்மை சுட்டு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. அந்த அதுக்கான சுட்டு எழுத்து வந்து பார்த்தோம்னா ஈ. சேய்மைனா தொலைவு, தொலைவில் இருக்கக்கூடிய எழுத்தை வந்து சுட்டி காட்டுறதுக்கான எழுத்து அப்படின்றது அ. ஓகேவா? அடுத்து அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட உ அப்படின்ற சுட்டு எழுத்து அந்த காலத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. உது, உவன் அப்படின்ற மாதிரி. ஓகேவா? அருகிலும் இல்லாமல் தொலைவிலும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சுட்டி காட்டுறதுக்கு உ அப்படின்ற ஒரு சுட்டு எழுத்து வந்து அந்த காலத்தில் வந்து பயன்படுத்துனாங்களாம். அது வந்து தற்பொழுது வழக்கில் வந்து கிடையாது. ஓகேவா? அடுத்து சுட்டு திரிபு அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாமா? அம்மரம், இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். புறச்சுட்டுன்னு என்னென்னு பார்த்தோம், அதாவது அந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலுமே அதுக்கான ஒரு பொருள் வந்து இருக்கும். ஓகேவா? மரம், வீடு அப்படின்ற ஒரு பொருள் வந்து இருக்குது. ஓகே. இச்சொற்களை அந்த மரம், இந்த மரம் என்றும் வழங்குகிறோம். அம்மரமை நம்ம அந்த மரம் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரே பொருள் தான் தரும். அவ்வீடை சரி இவ்வீடை இந்த வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேவா? அ, இ ஆகிய சுட்டு எழுத்துகள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு அ, இ ஆகிய சுட்டு எழுத்துகள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். இவ்வாறு அ, இ ஆகிய சுட்டு எழுத்துகள் அந்த இந்த அப்படின்னு திரிந்து சுட்டு பொருளை வந்து தருவது சுட்டு திரிபு. ஓகேவா? அ ஈங்கிறது அந்த இந்தன்னு மாறி அதே பொருளை வந்து தருது இல்லையா, இது வந்து சுட்டு திரிபு அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகே, சுட்டு திரிபு அப்படின்னா தெரிஞ்சிருச்சு. சேய்மை சுட்டுனா எ எட்டி தூ தூரத்தில் இருக்கக்கூடியவங்களை சொல்லக்கூடியது, அதுக்கான சுட்டு எழுத்து அ. அண்மை பக்கத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அண்மை, அதாவது அதுக்கான சுட்டு எழுத்து வந்து ஈ அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் பொதுவான எழுத்து, அதாவது தொலைவிலும் இல்லாமல் அருகிலும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுக்கட்டானில் இருக்கக்கூடிய விஷயத்தை சுட்டி காட்டுறதுக்கு ஊ அப்படின்றது அந்த காலத்தில் பயன்படுத்தினாங்க. தற்பொழுது அது வந்து வழக்கில் கிடையாது. புறச்சுட்டு அப்படின்னா அந்த சுட்டு எழுத்துக்களை நம்ம நீக்கினாலுமே அதுக்கான பொருள் அப்படின்றது இருக்கும், அதுதான் புறச்சுட்டு. அகச்சுட்டு அப்படின்றது இந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கணும் அப்படின்னா மற்ற எழுத்து வந்து நம்மளுக்கு பொருள் தராது, அதுதான் அகச்சுட்டு அப்படின்றது. அடுத்து வேற என்ன இருக்குது? அவ்வளோதான். சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் மூணு, அதில் ஊ மட்டும் வழக்கில் கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு சுட்டு எழுத்துக்கள் அப்படிங்கிற கான்செப்ட்டு. ஓகே, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம தனித்தனி வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போல் வீடியோஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?